வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனாவுடன் ஆளும் கட்சி கடும் முறுகல், சபையில் கொந்தளிப்பு. நிராகரிக்கப்பட்ட ஜனாதிபதி அநுரவின் தெரிவு. அரசு நிறுவனங்களுக்கு எரிபொருள் வழங்க புதிய முறைமை அறிமுகம். யாழ் நல்லூரில் முளைத்த சர்ச்சைக்குரிய அசைவ உணவகம் அகற்றப்பட்ட விளம்பர பலகை. பொருளாதார பிரச்சினைக்கு அரசிடம் தீர்வில்லை, மனோ கணேசன் முன்வைக்கும் குற்றச்சாட்டு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நால்வர் கைது. திருகோணமலை முத்து நகரில் பதற்றம், துறைமுக அதிகார சபையினரால் பரபரப்பு. சமல் ராஜபக்ஷ மேற்கொண்ட மோசடி சபையில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
உப்பு விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்திக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதன்போது ஆனையிறவு உப்பு தொழிற்சாலையில் தெற்கிற்கு வடக்கு உப்பு விநியோகம் நிறுத்தப்பட வேண்டும் என்று ஊழியர்கள் குழுவுடன் ஒரு போராட்டத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ஏற்பாடு செய்ததாக அமைச்சர் ஹந்துநெத்தி குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் வடக்கு உப்பு மற்றும் தெற்கு உப்பு என்று எந்த உப்பும் இல்லை, எங்களிடம் இலங்கையின் உப்பு உள்ளது. இந்த நாட்களில் நீங்கள் விடுதலை புலிகளின் உப்பை சாப்பிட்டிருக்கலாம், இனி அத்தகைய உப்பு இல்லை, நாங்கள் முழு நாட்டையும் ஒன்றிணைத்துள்ளோம் என அமைச்சர் தெரிவித்தார். அதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா, வடக்கின் உப்பை தெற்கிற்கு அனுப்பக்கூடாது என்று தான் ஒருபோதும் கூறவில்லை என்றும், ஆனையிறவு உப்பாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்க்க மட்டுமே தான் மத்தியஸ்தம் செய்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைச்சர் ஹந்துநெத்தி தான் பொய் கூறவில்லை என்றும், தான் ஆனையிறவு தொழிற்சாலை ஊழியர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுடனான கலந்துரையாடல்களை சுட்டிக்காட்டுவதாகவும் தெரிவித்தார். கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க முன்மொழிந்த வேட்பு மனுவை அரசியலமைப்பு சபை நேற்று நிராகரித்துள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளர் எச் டி பி சந்தனவின் பெயரை ஜனாதிபதி அதன்போது முன்மொழிந்திருந்தார். இருபத்தி ஓராம் தேதி அரசியலமைப்பு சபை கூடிய போது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதன்படி பிரதமர் ஹருணி அமரசூரிய, சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அபுபக்கர் அட்டம்பேவ் ஆகியோர் இந்த வேட்பு மனுவுக்கு ஆதரவாக வாக்களித்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா மற்றும் சிவில் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மூன்று பிரதிநிதிகள் இந்த முன்மொழிவுக்கு எதிராக வாக்களித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் Sridharan மட்டுமே வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு மற்றும் ஒரு பெயர் முன்மொழியப்படவுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன்படி முன்மொழிவு வேட்புமனு கிடைத்த பிறகு அரசியல் அமைப்பு சபை வரும் நாட்களில் மீண்டும் கூடவுள்ளது. இலங்கையின் அரசு நிறுவனங்களின் வாகனங்களுக்கான எரிபொருள் விநியோகத்துக்காக டிஜிட்டல் அட்டை முறைமையை அறிமுகப்படுத்துவதற்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எரிபொருள் விநியோகத்தில் காணப்படும் முறை கேடுகளை தவிர்ப்பது மற்றும் செயன்திறன் அதிகரிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம். அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் கொள்கையின் கீழ் இந்த முறைமை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதுவரை அரசு நிறுவனங்களின் வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்கும் போது கூப்பண முறைமையே காணப்பட்டதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெத்திக்குமார தெரிவித்தார். குறித்த கூப்பனுக்கு பதிலாக தற்போது டிஜிட்டல் அட்டை முறைமையை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் இந்த டிஜிட்டல் அட்டை மூலம் அனைத்து எரிபொருள் விநியோக நிலையங்களிலும் எரிபொருளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். யாழ் நல்லூர் ஆலய வீதியில் திறக்கப்பட்ட அசைவ உணவகத்திற்கு முன்னால் வைக்கப்பட்டிருந்த அனுமதியற்ற விளம்பர பலகை அகற்றப்பட்டுள்ளது. பாரிய சர்ச்சையை கிளப்பியிருந்த குறித்த உணவகத்தின் விளம்பர பலகை இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மாநகர சபையினரால் அகற்றப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார பிரச்சினைகள் எதற்கும் அரசிடம் தீர்க்கமான தீர்வுகள் இல்லை. இனி ஒரு நெருக்கடி வருகிறதா, வந்தால் நாடு தாங்குமா என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். முதல் சம்பவம், தைத்த ஆடை ஏற்றுமதி துறைசார் ஆடை தொழிற்சாலை ஒன்று ஆயிரத்து நானூற்றுக்கு அதிகமான தொழிலாளர்களை விலத்திவிட்டார்கள். ஏற்கனவே பல பிரபல ஆடை தொழில் முனைவர்கள் சத்தமில்லாமல் தம் தொழிற்சாலைகளை இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் கொண்டு போகிறார்கள். ட்ரம்ப் வரி விவகாரத்தின் பிரதிபலிப்பு இதுவாகும். இது இன்னும் முடிவுக்கு வரவில்லை. ட்ரம்ப் நிர்வாகத்துடன் நாம் பேசிவிட்டோம். இதோ ஸ்ரீலங்கா யுஎஸ் கூட்டு அறிக்கை வருகிறது என ஜனாதிபதியே கூறினார். ஆனால் அதெல்லாம் இல்லை. நூற்றுக்கணக்கான நாடுகளுடன் ஒன்றொன்றாக கூட்டு அறிக்கை வெளியிட முடியாது. இலங்கை அரசின் விளக்கம் பிழை என நான் கேட்டபோது அமெரிக்க தரப்பிலிருந்து விளக்கம் தந்தார்கள். இன்று வெளிநாட்டில் கடன் வாங்க முடியாத இலங்கை அரசு என்ன செய்கிறது? பணவீக்கம் கூடும் என்பதால் I M F நிபந்தனை காரணமாக பணத்தால் அச்சடிக்கவும் முடியாது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் முதல் டிசம்பர் வரைக்கும் மட்டும் உள்நாட்டு கடனாக திரைசேரி உண்டியல்கள் விற்று நாற்பத்தி நான்காயிரம் கோடி கடன் வாங்கி அரசு ஊழியர் சம்பளம் மற்றும் செலவுகளை சமாளிக்கின்றது. வெளிநாட்டில் இருந்து இந்தியா, சர்வதேச நாணய நிதி, உலக வங்கி போன்றவை தரும் நன்கொடை, குறைவட்டி அல்லது வட்டியில்லா கடன் மட்டுமே உள்ளூராட்சி தேர்தல் திருவிழா முடிவுக்கு வருகிறது. சந்தடி அடங்க உண்மை பிரச்சினைகள் மேலே எழுகின்றன. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு இல்லாத அரசு அதே பழைய எதிர்காட்சி எதிர்கட்சி கால அரசியலில் செய்தது. அரசு செலவுகளை குறைக்கின்றோம், திருடர்களை பிடிக்கின்றோம் என்று சொல்லி சொல்லியே காலத்தை ஓட்டுகிறது. செலவுகளை குறைப்பது, திருடர்களை பிடிப்பது நல்ல விடயம்தான், நாம் ஆதரிக்கின்றோம். ஆனால் அது மட்டும் அரசாங்கம் அல்ல என்று சொன்னால் இவர்களுக்கு விளங்குவது இல்லை. ஜனாதிபதி தேர்தல், இந்த உள்ளூராட்சி தேர்தல் ஆகியவற்றில் பெறுபேறு எப்படி இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலில் ஆளுகின்ற அனுர அரசாங்கத்துக்கு தெளிவான மக்கள் ஆணை கிடைத்தது. ஆகவே அவர்கள் தான் நாட்டை தொடர்ந்து ஆளப் போகின்றார்கள், ஆளவும் வேண்டும். ஆனால் பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும். உள்ளூராட்சி தேர்தல் திருவிழா முடிவுக்கு வருகிறது. சந்தடி அடங்க உண்மை பிரச்சனைகள் மேலே எழுகின்றன.
இனி கட்சி அரசியல் சண்டைகளை நிறுத்திவிட்டு அரசும் எதிர்க்கட்சிகளும் இவற்றை கவனத்தில் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விமான நிலைய சுங்க அதிகாரிகள் குழுவினால் நான்கு இலங்கை பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏழு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருட்களை சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்த நான்கு பயணிகள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு இரண்டைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடைய தொழிலதிபர் ஒருவர் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டார். பின்னர் விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பை கண்காணித்த பின்னர் இந்த குழுவின் மற்ற மூன்று உறுப்பினர்கள் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் கொழும்பு வெல்லம்பிட்டியவைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயது கணவருடன் நாற்பத்தி இரண்டு வயது மனைவியும் கொழும்பு பதினைந்தில் வசிக்கும் ஒரு தொழிலதிபரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவில் உள்ள முத்துநகர் பகுதியில் துறைமுக அதிகார சபையினர் உள்நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. குறித்த பகுதியில் இன்று காலை மக்கள் காணிகளை கையகப்படுத்த முனைவது தொடர்பில் பல சர்ச்சைகள் எழுந்துள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் அப்பகுதியில் காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ அரசியல் நண்பர்களுக்கு எந்தவித அடிப்படையும் இல்லாமல் ஏக்கர் கணக்கில் மகாவலி நிலங்களை வழங்கியதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கேஷா விதானகே குற்றம் சாட்டினார். எம்பிலிப்பிட்டியாவில் உள்ள வளவே வலயத்தில் உள்ள மகாவலி நிலங்கள் எந்தவொரு சாத்தியக்கூறு ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படாமல் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். வளவே வலயத்தில் மகாவலி நிலங்களை வழங்கும் செயல்முறை மறுபரிசீலனை செய்து எந்தவொரு உற்பத்தி பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தப்படாத நிலங்களை கையகப்படுத்துமாறு கேசா விதானகே அரசாங்கத்தை வலியுறுத்தினார். மேலும் இந்த நிலங்கள் உண்மையில் பயிர் செய்யும் அல்லது சாத்தியமான திட்டங்களை தொடங்க நம்பும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கூறினார். இதேவேளை சில நிலங்கள் குறித்து விசாரணைகளை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த நிலங்கள் குறித்து புகார்கள் வந்தால் விசாரணைகள் தொடங்கப்படலாம் என்றும் காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை துணை அமைச்சர் சுசில் ரணசிங்க இதன்போது கூறினார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.